இருந்து வாசிக்கிறேன், கவனியுங்கள். 9லிருந்து வாசிக்கிறேன், கவனியுங்கள். அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த பொழுது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சிகளின் நிமித்தமும் கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவநீர் பூமியின் மேல் குடியிருக்கிற இடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்கள் ஆகிய தங்கள் உடன்படிவிடைக்காரரும் தங்கள் சகோதரமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த வசனத்தை கவனிச்சுப்பாங்க. இதுக்குள்ள பலிபீடத்துக்குள்ள ஒரு கூட்டம் ஒன்று இருக்கிறது. இந்த கூட்டம் எதற்குரிய கூட்டமாக இருக்கிறது? எதற்குரிய கூட்டம் இந்த கூட்டம்? கவனித்து பாருங்கள். இந்த இதுல இது முதலாவது ஒரு கூட்டம். இந்த நான் சொன்ன மூன்று கூட்டத்துல இது முதலாவது ஒரு கூட்டம். அப்ப பலிபீடத்துக்கு கீழே இருந்து இந்த கூட்டம் சொல்லுகிறது, ஆண்டவரே, நீர் பூமியில எங்களை துன்பப்படுத்தினவர்களை நீங்கள் எதுவரைக்கும் எங்களை பழி வாங்காம, அவர்களை பழி வாங்காமல் இருப்பீர். எங்களுடைய ஆண்டவர் பழி வாங்குகிறவரா அல்லாட்டி பழி வாங்காதவரா? எங்களுடைய ஆண்டவர் பழிக்கு பழி வாங்குறவரா பழி வாங்காதவரா? என்ன சொல்லுங்க? பழிக்கு பழி வாங்குறவரா பழி வாங்காதவரா? மாத்தாங்க, பழி வாங்குறவரா பழி வாங்காதவரா? எங்களுடைய ஆண்டவர் பழி வாங்குறவர் இல்லை. அப்ப இது எந்த கூட்டத்துக்குரியவர்கள்? திறந்து கதைங்க பிரச்சனை கொஞ்சம் ஊண்டி திறந்தீங்கன்னா சத்தம் வரும். இது எந்த கூட்டத்துக்குரியவர்கள்? இது எந்த கூட்டம்? இந்த கூட்டம் எந்த? இப்ப பழி வாங்க சொல்றார் ஆண்டவர். பிள்ளை சொல்லும், எந்த கூட்டம் இது? வாசிங்க, வாசி பாருங்க. இது ஆண்டவர் சொல்றார், பழி வாங்குங்கள் என்று ஆண்டவரை கேட்கணும். அவன் ஆண்டவரே, இதுவரைக்கும் நீர் எங்களை துன்பப்படுத்தினவர்களை நீங்கள் பழி வாங்காமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், அப்ப இது எந்த கூட்டம்? கத்தட்ட கூட்டம். அப்ப சாத்தான் கூட்டம். சாத்தான் கூட்டம் அல்ல. ரைட், அவ சாத்தான் கூட்டம். மற்ற வேற எந்த கூட்டம்? பிள்ளை சொல்லும், எந்த கூட்டம்? எந்த கூட்டம்? ரைட், கவனிச்சு பாருங்க. இது வந்து பழைய ஏற்பாட்டு தேவ மனிதர்கள். ஆறாக்கள்? பழைய ஏற்பாட்டு தேவ மனிதர்கள். நாங்கள் சிலாக்கியம் பெற்று நாங்கள் அதுல விசேஷித்தவர்கள் என்று வேதம் சொல்லுவது எங்களுக்கு. ஆண்டவர் எங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்ற அடமொழி பெயர் என்று சொல்ல, அப்படிதானே? அடமொழி பெயர் என்று எங்களுக்கு தந்திருக்கிறார். என்னென்று? நாங்கள் விசேஷம் பெற்றவர்கள், நாங்கள் சிலாக்கியம் பெற்றவர்கள், நாங்கள் யாருக்குரியவர்களாம்? தேவனுடைய பிள்ளைகள், அதாவது இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளைகள் நாங்கள். ஏனென்றால் அவருடைய இரத்தத்தினாலே நாங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மீட்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அதால நாங்கள் அவருடைய பிள்ளைகள் என்ற அந்த அந்தஸ்தை எங்களுக்கு அவர் தந்திருக்கிறார். அப்ப இந்த பலிபீடத்துக்குள்ள இருக்கிறவர்கள் கேட்கிறார்கள், எதுவரைக்கும் எங்களை நீர் என்ன செய்யவில்லை, நியாயம் தீர்ப்பாக இருப்பீர், நீ எதுவரைக்கும் அவர்களை பழி வாங்காமல் இருப்பீர். ஏன்?
இயேசு கிறிஸ்துவானவர் பிறப்பதற்கு முன்பாக தீர்க்கதரிசிகள் எல்லாம் எப்படியாக மரித்தார்கள் சொன்னால், அங்கே அடித்து கொலை செய்யப்பட்டு இரத்த சாட்சியாகத்தான் அநேகமானவர்கள் என்ன செய்தார்கள், மரித்தார்கள். அப்ப தீர்க்கதரிசிகள் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு பழைய ஏற்பாட்டு மனிதர்களை, அப்ப அவர்களே அநேகமானவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். இப்போ நடக்குதானே துன்புறுத்தல்கள். அதே மாதிரி இதை விட அது பழைய ஏற்பாடுல கூடுதல், அது அதிகமாக. அப்ப இந்த துன்புறுத்தல்கள் பல கொலை செய்தவர்கள் அல்லாட்டி சிறையில போடுறது எல்லாம் வந்து அந்த ஆத்மாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஆண்டவர் கொண்டு அங்க ஒரு இடத்துல இளைப்பாற பண்ணுகிறார். அவர்கள் பலி, அதாவது மேல் பாதாளத்துல வைத்திருக்கிறார் ஆண்டவர். அதாவது மேல் பாதாளத்துல ஒரு ஆத்மா இளைப்பாற இடத்துல வைத்திருக்கிறார். அவர்கள் என்ன ஒரு ஒரிஜினல் இடத்துக்கு இன்னும் போகவில்லை. அப்ப அந்த ஆத்மா மேல இருந்துதான் இந்த கேள்வி கேட்கிறது. அஞ்சாவது ஒன்பதாவது வசனத்துல, அந்த 10வது வசனத்துல, அவர் பரிசுத்தமும் சத்தியம் உள்ள ஆண்டவரே, தேவநீர் பூமியின் மேல் குடியிருக்கிற இடத்தில் எங்கள் இரத்த பலியை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமல். அப்ப 11வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், கவனியுங்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. வெள்ளை அங்கி என்றால் என்னன்னா, ஆண்டவர் கொடுக்கிறார். வெள்ளை அங்கி என்றது நீதியின் வஸ்திரம் என்று வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. அங்கே வெள்ளை அங்கி என்று சொன்னால் அது நீதியின் வஸ்திரம். அப்ப நீதியின் வஸ்திரத்தை ஆண்டவர் கொடுத்துட்டு சொல்றார், உங்களை மாதிரி இன்னும் என்ன செய்யப்பட வேண்டும், சகோதரர்களும் தேவ மனிதர்களும் கொலை செய்ய வேண்டும். யார் கொலை செய்ய வேண்டும்? வருகிற ஒவ்வொருத்தரும் கொலை செய்வார்கள். சுவிசேஷம் அறிவிக்க கொலை செய்வார்கள். இப்ப இந்தியாவில வந்து நீங்க பாத்தீங்கன்னா கேரளாவில எல்லாம் வந்து அநேகமான துன்பங்கள் துயரங்களை கொடுக்குறாங்க தேவ மனிதர்களுக்கு. அப்ப அவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட வேண்டும், உலகத்தில இருந்து கொலை செய்யப்பட வேண்டும். ஒவ்வொருத்தரும் வந்து என்ன செய்ய வேண்டும், தேவ மனிதர்களை துன்பப்படுத்தி துயரப்படுத்தி கொலை செய்து அந்த தொகை நிறைவேறும். ஆண்டவர் தொகை ஒன்று வைத்திருக்கிறார். ஒரு 50 பேரா இல்ல 100 பேரான்றது அவருக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு 800 கோடி மக்கள் உலகத்துல இருக்கிறார்கள். அப்ப அந்த 800 கோடி மக்களில் முன்குறிக்கப்பட்டவர்கள் வர வேண்டும். அவர்கள் சில நேரம் பிறப்பு இல்லாமல் இருப்பார், இன்னும் பிறக்காமலே இருப்பார்கள். அவர் முன்குறித்திருப்பார், ஆனா பிறக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், தாவீது வந்து அங்க சவுலனுடைய அந்த ஆட்சி காலத்துல சவுல் வந்து என்ன செய்யறான்டா, நீ போய் எல்லாரையும் ஒரு முழு பட்டணம், அந்த பட்டணத்தை சொல்ற, அந்த பட்டணத்தை எல்லாத்தையும் அழிச்சு போட்டு அந்த அதுல இருக்கிற மிருகங்கள் எல்லாத்தையும் அழி, ஒன்றையும் கூட நீ என்ன செய்யக்கூடாது, மிச்சம் கொன்றக்கூடாது. சிறுவர்கள்ல இருந்து வாலிபர்கள்ல இருந்து முழு பேரையும் அழி ரெண்டு சொல்லி இவர் போய் என்ன செய்யறாரு, முழு பேரையும் அழிச்சு போடுவார். அழிச்சு போட்டு அந்த மிருகங்களில இருக்கிறத சிலதுல கொளுத்த மிருகங்களை தூக்கி கொண்டு வந்துடுவார். களவா கொண்டு வந்து என்ன செய்வார், ஒளிச்சு வைப்பார். ஒளிச்சு வச்சு போட்டு அந்த மிருகத்தில இருந்து கர்த்தருக்கு என்று சொல்லி அவர் என்ன செய்வார், ஒரு என்ன பலியிட்டுருவார், ஒரு காணிக்க நன்றி பலி என்று சொல்லி ஒரு பலியை இட்டுருவார். அப்ப சாமுவேல் போறார். சாமுவேல் போய் கேட்கிறார், சாமுவேல, எல்லாம் நான் ஆண்டவர் சொன்ன மாதிரியே நான் முழுக்கலையும் செய்துட்டேன் என்று சொல்ல, அப்ப என்னுடைய காதுக்கு கேட்கிற சத்தம் என்னன்னு கேட்பார். அங்க மிருகம் சத்தம் வரும், மானாடு கோழி சும்மா நிற்குமோ, பேக் பூக்கன்னு கத்துப்போம். அப்ப கத்தாக்கள் என்ன? அப்ப அது கத்துறா, அப்ப என்னுடைய காதுல விழுற சத்தம் என்னன்னு கேட்கிறார். அப்ப அது சொல்றார், அது தேவனுக்கென்று தான் நல்லதுல இருந்து கொண்டு வந்தான், அதுல இருந்து நல்லதை கொண்டு வந்தான். உனக்கு அந்த வேலை தந்ததோ? அவர் கேட்கிறார், உமக்கு அந்த வேலை தந்தவர் ஆண்டவர். உம்மை சொன்னவர் கொலை செய்ய சொல்லி அது முழுக்களையும் அழிச்சு போடுடான்னு சொன்னார். ஏன்? அது சிறுவர்கள இருந்து பெரியவர்கள இருந்து வாலிபர்கள இருந்து ஆடு மாடுகள்ல இருந்து முழுக்களும் அது முழுக்க முழுக்க அருவருப்பான செயலை செய்கிற காரியம். ஆண்டவர் சொல்றார், மிருகத்தோடு மிருகம், அதாவது மனுஷரோடு மனுஷர், அது வந்து அருவருப்பானது, ஃபுல்லா அது அருவருப்புக்குரிய காரியம், அது அழி. அருவருப்பிலிருந்து ஆண்டவர் பண்டிகையை கேட்கிறாரோ இல்லாட்டி காணிக்கையை கேட்கிறாரோ? கேட்கவில்லை. ஆண்டவர் சுத்தத்துல இருந்து தான் கேட்கிறாரோ ஒழிய அருவருப்பிலிருந்து ஆண்டவர் கேட்கவில்லை. அப்ப அதான் ஆண்டவர் சொன்னா நீ அழியண்டு. அப்ப ஆண்டவர் இவர் அந்த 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 ஆண்டவர் சொன்னதை அவர் செய்யாதபடியினால செய்வார் என்று ஆண்டவருக்கு தெரியும். அப்பதான் என்ன செய்யார், உடனடியாக போய் சொல்ல சொல்றார். அங்க சாமுவேலை போய் சவுலுக்கு சொல்ல சொல்றார், தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனை உன்னுடைய ராஜ்யத்தை கொடுப்பதற்கு நான் உலக தோற்றத்தை நான் முதல்ல முன்பாகவே நான் ஆயத்தப்படுத்தி விட்டேன். இப்படியே கவனிக்கணுமே, உன்னுடைய ராஜ்யத்தை அவனுக்கு கொடுப்பதற்கு என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனை நான் முன்பாகவே ஆயத்தப்படுத்தி விட்டேன். ஆர் அந்த ஆயத்தப்படுத்தப்பட்டவர் தெரியுமா? தாவீது. தாவீதை தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆயத்தப்படுத்தி விட்டார். அப்ப சவுல் வந்து ராஜ்யபாரம் செய்து 2வது வருஷம். அப்ப தாவீது அங்கே என்ன செய்யவில்லை? பிறக்கவே இல்லை. தாவீது 40 வருஷம், சாரி, சவுல் 40 வருஷம் ஆளுகை செய்தான். அப்ப 2வது வருஷம் பண்ணா தாவீது சொல்லி 8 வருஷத்துக்கு பிறந்தான். யார் பிறந்தது? தாவீது பிறந்தான். அப்ப ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் வச்சிருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பானா எங்கள் இல்லை. அப்ப அவர் என்ன பிறக்க வேண்டி இருக்கிறது. அப்ப அது வரைக்கும் அவர் என்ன செய்யலாம்? தாமதிக்கலாம். எங்களுக்கு தெரியாது. இப்ப நாங்களெல்லாம் ஆண்டவர் சொன்னார், உலக தோற்றத்துக்கு வந்து முன்குறிக்கப்பட்டது. இந்த எப்ப எழுதினது? இந்த புஸ்தகம், இந்த பைபிள் எப்ப எழுதப்பட்டது? ஆவியினூடாக 2000 வருஷமா ஆயிடுது எழுதப்பட்டு, புதிய ஏற்பாடு எழுதப்பட்டு 2000 வருஷம் ஆயிட்டுண்டா. அப்ப நாங்கெல்லாம் பிறந்து நாங்களோ? இதுல இருக்கிறெல்லாம் பிறந்தாங்களோ? எப்ப பிறந்த நீ? இப்ப ஒரு 50-60 வருஷத்துக்குலாம் பிறந்திருக்கிறோம். அப்ப அதுக்கு முன்னுக்க முன்குறிக்கப்பட்டிருந்தான் எங்களை எல்லாரையும். இப்ப நோவானுடைய பேழைகளை யாராக்கள் மிதந்தாக்கள்? நோவாவோட சேர்த்து 8 பேர் மிதக்கிறார்கள். அப்ப நாங்கள் நீங்கள் எல்லாம் மிதக்கிறோம் தானே, அதுக்கெல்லாம் நம்ம மிதந்திருக்கிறோம். அந்த 8 பேழைக்கு 8 பேருக்கெல்லாம் நாங்களும் இருந்திருக்கிறோம். அப்ப ஆண்டவர் தொகை நிறைவேறும் வரைக்கும் என்ன செய்யப்படும்? தாமதிக்கப்படும். நாங்கள் அவரை கேள்வி கேட்க முடியாது. என்று அவரை கேள்வி கேட்கறது நாங்கள் யார்? நாங்கள் கேள்வி கேட்க முடியாது. அப்ப அன்பானவர் கவனித்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த வெள்ளை அங்கிகளை கொடுக்கப்பட்டு அவர்களை நீங்கள் கொஞ்ச நேரம் பொறுங்கள் ஐயா, கொஞ்ச காலம் நிறைவாகும் வரைக்கும் நீங்கள் பொறுங்கள் என்று அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ரைட். இது பலிபீடத்துக்கள். இதுக்கு ஒரு ஆதார வசனத்தை கவனியுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். எபிரேயர் 11ஆம் அதிகாரம், நாங்கள் அதை விசேஷித்தவர்களுக்கு இது ஒரு அடையாளம். 11ஆம் அதிகாரம் 39வதையும் 40வதையும் வாசியுங்கள். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 39வதையும் 40வதையும் வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்கள், கவனியுங்களா. 39 40.
38 39வது எபிரேயர், சாரி 39 40வது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் வாசிக்கிறேன். 39. இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணாகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கின்றார். அப்ப யோசிச்சு பாருங்கள், நாங்கள் யாராகலாம்? விசேஷித்தவர்கள். எங்களுக்கு பேர் எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது? விசேஷித்தவர்கள் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன விசேஷம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாங்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். அவருடைய பரிசுத்தமான ரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்திருக்கப்பட வேண்டும். இன்னொரு சம்பவத்தை கவனிங்கள். மிருக பலிகள் செலுத்தப்பட்டதை ஒழிய பாவம் உணர்த்தி வைக்கப்பட்டது. இப்ப மிருக பலிகளை செலுத்தி ஆண்டவர் என்ன செய்தார்? இப்ப மரியாதை சொன்னார், மரியாதை ஒரு ஏழ்மையான குடும்பத்துல, ஏழ்மையான குடும்பத்துல இருக்கிறவா. அவ சொன்னா, நீ புறா குஞ்சை கொண்டு என்ன செய்யும், பலியிடும் என்று சொன்னார். வசதியான ஆட்களை, ஓரளவான வசதியான ஆட்களை பார்த்து என்ன செய்யப்படுகிறது? ஆட்டை கொண்டே பலியிடும், மாட்டை கொண்டே பலியிடும். அப்ப அந்த தரத்துக்கேற்ற மாதிரி என்ன செய்தார் ஆண்டவர்? பலிகளை செலுத்தும்படியாக வைத்தார். மரியாள் ஏழ்மையில பிறந்தவா, ஒரு ஏழ்மையானவர். அப்ப ஆண்டவர் என்ன செய்தார்? அவ கொண்டே புறா குஞ்சை கொண்டே என்ன செய்தார்? பலியிடும்படியாக செய்தார். அப்ப அந்த பாவம் அவர்களுக்கு உணர்த்தி வைக்கப்பட்டது, மற்றது நிவர்த்தி செய்யப்படவில்லை. பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு நிவர்த்தி செய்யப்படவில்லை. பாவம் உணர்த்தி வைக்கப்பட்டதை ஒழிய நிவர்த்தி செய்யப்படவில்லை. அப்ப பாவத்தை நிவர்த்தி செய்கிற ஒருத்தர் யாராக்கள்? யாரானவர்? இயேசு கிறிஸ்துவானவர் ஒருவர். அவர்தான் வந்து பாவத்தை என்ன செய்யணும்? பரலோகத்துக்குள்ளே போவதற்கு என்ன செய்யணும்? பாவத்தை நிவர்த்தி செய்திருக்கணும். அப்ப அந்த பாவர் நிவர்த்தி செய்தபடினாலே நாங்கள் அந்த ரத்தத்தை என்ன செய்திருக்கிறோம்? சொந்த இரட்சகராக அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏற்றுக்கொண்டபடினால் தான் நாங்கள் பரலோகத்துக்குள்ளே போவதற்கு முன்குறிக்கப்பட்டு அழைத்திருக்கோம். அதான் இந்த விசேஷம், எங்களுக்கு தரப்பட்ட விசேஷம். பழைய ஏற்பாடு தேவனருக்கு அந்த விசேஷம் இல்லை. அவர்கள் இப்போ ஆத்துமா இளைப்பாற இடத்துல இருக்கிறார்கள். அதான் லூக்கா நீங்கள் 16ஆம் அதிகாரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த லாசாரு கதையை கேட்டு பார்த்திருப்பீங்களான்னு. லாசாரும் ஐஸ்வர்யவானும் அங்கே இருப்படிதான் ஆபிரகாமுடைய மடியில கொண்டு லாசாருவை விட்டார். ஐஸ்வர்யவானை கொண்டு என்ன செய்தார்? அக்கினிக்குள்ளே விட்டிருந்தார். அப்ப இதைத்தான் ஆண்டவர் என்ன செய்யறான்னு சொன்னால், அங்கே 1 பேதுரு அங்கே 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே எடுத்துக்கொள்வோம் அந்த வசனத்தை. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே ஆண்டவர் சொன்னார், காவலில் உள்ள ஆவிகளுக்கு என்ன செய்யவாம்? அவர் பிரசங்கம் பண்ணும்படியாக காவலில் உள்ள ஆவிகளுக்கு போய் என்ன செய்தாராம்? அவர் பிரசங்கம் செய்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. கவனியுங்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 19வது வசனம், பக்கம் 320. அந்த ஆவியிலே அவர் போய் காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் செய்தார். அப்ப காவலுள்ள ஆவிகள் எது? அங்கே மேல் பாதாளத்தில் இருக்கிற ஆவிகளை கொண்டு ஆண்டவர் கொண்ட ஒரு இடத்துல ஆத்மா இளைப்பாறதுல விட வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் உங்களுக்கு சொன்னார். ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையப்பட்டார். ஒரு கள்ளன் நிந்திக்கிறான், ஒரு கள்ளன் என்ன செய்கிறான்?
மனம் திரும்புகிறார். அப்ப ஆண்டவர் சொன்னார், நீ இன்று பரதேசியிலே நீ என்னோட என்ன செய்வாய், பந்தி இருப்பாய்ன்னு சொன்னார். பரதேசி என்ற ஆத்மா இளைப்பாறுற இடம். தேவனுடைய பிள்ளைகள் ஒரு இடத்துல கொண்டே ஆண்டவர் என்ன செய்ய வச்சிருக்கிறார், ஆத்மா இளைப்பாறுற இடத்துல வைத்திருக்கிறார். அதுதான் தேவனா இயேசு கிறிஸ்துவானவர் ஆவி. ஏன் அவர் மரித்தவர் ஏன் பரலோகம் போயிருக்கலாம் தானே, ஏன் அங்க காவலுள்ள ஆவிகளுக்கு என்ன செய்தார், போய் பிரசங்கம் செய்தார் என்று சொல்லி என்ன செய்தார். சகரியாவில நீங்கள் 9ஆம் அதிகாரம், சகரியாவில 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா, அங்கே உன்னுடைய ரத்தத்தினாலே அங்கே நான் என்ன செய்வேன், உன்னை மீட்டுக் கொள்ளுவேன் என்று. அப்ப அவர் ரத்தம் சிந்த வேண்டும். அப்படி ரத்தத்தினாலே தான் நாங்கள் என்ன செய்யணும், எங்களை மீட்டுக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆபிரகாமிலிருந்து பழைய ஏற்பாடு தேவ மனிதர்கள் முழு பேரையும் கொண்டு ஆண்டவர் என்ன செய்தார், ஆத்மாலை பாடுற வச்சிருக்கிறார். என்ன நியாய தீர்ப்பு கிடைக்கவில்லையா? கவனமா இருக்கணும். இப்ப நாங்களும் இப்ப மரித்தால் என்ன செய்வோம், ஆத்மா இளைப்பாறத்துக்கு தான் போவோமே ஒழிய நியாய தீர்ப்புக்குள்ள போக மாட்டோம். உங்களுக்கு இப்ப கடைசி காலத்துல சொல்வார்கள், அநேகமான ஆறு போய் வரணும்னு சொன்னா ஸ்திரீகள் போய் வருகிறார்கள். எங்க போய் வர்றார்கள்? பரலோகம் போய் வர்றார்கள். நரகத்தை பார்த்து கொண்டு வர்றார்கள். தோடு போட்டா தோடு குத்துதான், மூக்கு மின்னி போட்டா மூக்கு மின்னில பாம்பு கொத்துதான், என்ன வீடு கட்டி தந்திருக்கிறார். இங்க இருந்து செங்கல்லு போகுதான், செங்கல்லும் சல்லி வேற என்ன போகுது, சீமெந்தும் போகுதான் கம்பிகளோட சேர்த்து. எங்க பரலோகத்துல வீடு கட்டுறாரு. அப்ப எல்லாருக்கும் தங்கமான வீடு கட்டி கிடக்காம், ஒரு ஆளுக்கு மட்டும் ஓலை குடிசை கட்டி கிடக்காம். ஒரு அக்கா சொல்றா, ஒரு பிசாசு ஊழியம் செய்கிற ஒரு ஆள் சொல்றா, என்ன எல்லாருக்கும் தங்கத்தினாலே வீடு கட்டி கிடக்காம், ஒரு ஆளுக்கு மட்டும் ஓலை குடிசை மட்டும் கிடக்கும். அப்ப ஆண்டவர் இருக்கிறாங்க, ஆண்டவரே இது என்ன இதுல மட்டும் ஓலை குடிசை கிடக்கு. ஆண்டவர் சொல்றாராம், சபைக்கு காணிக்கை அதிகமாக எல்லாரும் கொடுத்திருக்கிறார்கள், இவா மட்டும் கொஞ்சம் கொடுத்திருக்கிறா, அதால் அவ ஓலை குடிசை எழுதுறா. எப்படி கள்ளமாக உபதேசிக்கிறாங்க பாத்தீங்களா? ஏமாந்து கூடாதீர்கள் அன்பானவர்கள். உங்களுக்கு வார்த்தை இருக்க வேண்டும். பைபிள் படிச்சா வார்த்தை இருக்க வேண்டும். வார்த்தையில இருக்கா? நியாய தீர்ப்பு தந்தாச்சோ? நியாய தீர்ப்பு என்ன ஆண்டவர் வேற இல்லை. இன்னும் வெள்ள சிங்காசனம் என்ன செய்யவில்லை, வெள்ள சிங்காசனத்துக்கு முன்னால் நாங்கள் இன்னும் போகவில்லை. எங்களுடைய ஆத்மா நாங்கள் இப்ப மரிச்சோம்னு சொன்னால் அவரிடத்துல என்ன செய்வோம், ஆத்மா அலைப்பாட்டத்துக்கு போறோம், அவ்வளவுதான். என்ன நியாய தீர்ப்பு கிடைக்கவில்லை. நியாய தீர்ப்பு கிடைச்ச மாதிரி என்ன செய்கிறார்கள்? அங்க அவர் இன்னொருத்தர் சொல்ற ஏஞ்சல் டிவிக்காரன் தெரியும், ஏஞ்சல் டிவிக்காரன் பச்சை கள்ளங்கள் அவங்க. ஏஞ்சல் டிவிக்காரன் என்ன சொல்றார், தான் இயேசு கிறிஸ்துவோடு தண்ணி அடிச்சு விளையாடினாராம். அவரை கண்டா என்ன செய்தான், யோவானே மயங்கி விழுகிறான் பயத்துல. அவருடைய சிங்காசனம், சிங்காசனத்துக்கு அடுத்தது அவருடைய மூப்பர்கள், மூப்பர்களுக்கு அடுத்தது கண்ணாடி கடல், கண்ணாடி கடலுக்கு அடுத்தது என்ன சாரி என்ன வானவில், வானவில் இவ்வளவு பெரிய ஒரு மகிமைக்குரிய அவர் போய் அங்க எழும்பி அவரை இருக்கவே அங்கே மூப்பர்கள் விழுந்து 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 என்ன செய்கிறார், சோஸ்திரம் பண்ணுகிறார்கள், அவரை துதிக்கிறார்கள். எந்த நேரம் அவரை துதிச்சு கொண்டிருக்கிறவர்கள் இவர் போய் தண்ணி அடிச்சு விளையாடுறான் சின்னவரோட போய். பரலோகத்துல தண்ணி இருக்குன்னு பேரும் சொல்லுவோம்.
ஏன் உங்களுக்கு தங்கத்தை காட்டியிருக்கிறார் ஆண்டவர்? வடிவா தெரியும், ஸ்திரியானவர்களும் தங்கம் என்றால் அது என்ன, அந்த ஸ்திரியான ஆம்பளைக்கும் இப்ப அப்படித்தான். அங்க அவன் ஒருத்தன் தெரியானப்பா இந்தியாவில் 8 கிலோ தங்கத்தை போட்டு கொண்டு துளைஞ்சு போவான். 8 கிலோ தங்கத்தை கழுத்துல போட்டு கொண்டு திரியிறான் இங்கே மஞ்சேமேனு. அவன் தங்க பிரியன், அவன் குறும்பா, அவருக்கு பொடிக்காட்டெல்லாம் தெரியுது. அப்ப வடிவா கவனிச்சு கொள்ளுங்கள், தங்கத்தை ஒன்று ஏற்படுத்தினால் உங்களுக்கு தெரியும், அது இலங்கையில இந்த உலகத்துல தங்கம் தான் ஸ்திரியானவளுக்கு ஆம்பளைகளுக்கு எல்லாரும் கொஞ்சம் எங்களுக்கு விருப்பம் இல்லை, வேற விரும்புறாங்க. அப்ப விரும்பினா இந்த தங்கம் ஆசை, அந்த ஆசை வார்த்தை தான் காட்டி என்ன செய்யறான், நரகத்துக்கு எல்லாரையும் தள்ளுகிறான். மிக கவனமா இருந்து கொள்ளுங்கள். நியாய தீர்ப்பு என்ன ஆண்டவர் கொடுக்கவில்லை. உங்களை நான் இப்ப மரிச்சமண்டா தேவ பிள்ளைகள் தேவனுக்குள்ளே மரிப்பார்களா இருந்தால் ஆத்மா அழைப்பார்களிடம், அவ்வளவுதான். அவ அங்க பரலோகத்துல வீடு கட்டி வச்ச, பரலோகத்துல வீடு உங்களுக்கு என்னத்துக்கு? அங்க கொள்வனமும் இல்லை, விற்பனையும் இல்லை, வெயிலும் இல்லை, உஷ்ணமும் இல்லை, ஒன்றும் இல்லை, பசி இல்லை, ஒன்றும் இல்லை. என்னத்துக்கு உங்களுக்கு அங்க தங்கத்துல வீடு சொல்லுங்க? அங்க தங்கத்திலே உங்களுக்கு வீடு. இப்ப தங்கத்துல பரலோகத்துல என்னத்துக்குப்பா வீடு? அங்கதான் ஒன்றும் இல்லை. தேவனுடைய இயேசு கிறிஸ்துவானவர் ஆட்டுக்குட்டியானோட முகம்தான் எங்களுக்கு ஒளியாக இருக்கிறது. அப்போ சூரியன் இருக்க, வெக்க இருக்க, ஒன்றும் இல்லை, பசி இல்லை, என்னத்துக்குப்பா வீடு? அப்ப எப்படி பேக்காட்டுறான்னு பாத்தீங்களே. அப்ப இதுக்கு எச்சரிக்கையா இருந்து கொள்ளுங்கள். நம்ம எடுத்துக்கொள்ளுங்கள். வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 13ல இருந்து வாசிப்போம். சினோன் வாசி, 13ல இருந்து. வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 13ல இருந்து வாசியும் பாப்பா. பேமா வாசியும், பிலத்தா வாசியும்.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளைத் தரித்திருக்கிற இவர்கள் யார்? எங்கேயிருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டிகளுடைய
ஆட்டுக்குட்டியானவருடைய
இரத்தத்திலே தோய்த்து
வெளுத்தவர்கள்
வெளுத்தவர்கள். ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய
சிங்காசனத்துக்கு முன்பாக
சிங்காசனத்துக்கு இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவர்களை
சேவிக்கிறார்கள்.
சேவிக்கிறார்கள்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர்களுக்கு இவருக்குள்ளே வாசமாயிருக்கிறார்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற இவர்களுக்கு.
அப்ப வடிவாக்களங்கள் இந்த கூட்டமாரு வழியா திருப்பி கவனியுங்கள். அப்பொழுது மூப்பர்கள் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தவர்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியான இரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள். ஆனபடினால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை செவித்தார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர்கள் இவருக்குள்ளே வாசமாயிருக்கிறார். அப்ப இவர்கள் யார்?
யாராக்கள் வரும்? யாரா இருக்கும்? ஆ? ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள், மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தவர்கள் யாராக்கள்? யாராக்கள்? ஆ? யாராக இருக்கலாம்? சின்னாக்கள் என்ன உங்களுக்கு யாராக இருக்கலாம் சிந்திக்கிறீர்கள்? நாங்கள்தான் விளையிடலும் நாங்கள்தான் அந்த மிகுந்த உபத்திரத்திலிருந்து போக போறாங்க. உபத்திரமா தான் கசப்பா இருக்கும். பைபிள் படிச்சா என்ன சொல்லுங்க? பைபிள் சொல்லி கொடுத்தா கசப்பா இருக்கும். என்ன சத்தியம்? இப்ப நாங்கள் ஒலிம்பின்னு ஆடினா என்ன இவியல்? மெக்க பிடிச்சு கொண்டு மெக்க மச்சு கொண்டு ஆட்ட நானும் டான்ஸர் என்ன இது? நீங்களாம் இப்போ ஆட ஆடன்னு ஆடி இருப்பீங்க. ஏன் கத்து கத்துன்னு கத்தி ஆடுறாண்டா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஓகன் எல்லாம் வாசித்து இந்த பற என்ன என்ன மலம், அந்த என்ன மலம், அது அந்த பறமலம் தானே, சொங்கடா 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 அடிக்கிறாங்க. அது அந்த மேளமெல்லாம் அடித்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்ணை மூடிக்கொண்டு இருக்க உசுப்பு வரும். என்ன உசுப்பு வரும்? இந்த உடுக்கெல்லாம் அடிக்க உசும்பு வரது இல்லை. உடுக்கடிக்க எப்படி இருக்கும்? பைபிள் திறக்காம இந்த காரியம் எல்லாம் வடிவா செய்யலாம். என்ன பைபிள் திறக்க மாட்டோம், திறக்காம என்ன செய்யலாம்? ரெண்டா உங்களுக்கு நித்திரை வரும், கொட்டாய் வருமோ, அலுப்பா இருக்குமோ? ஒன்றும் இருக்காது. இந்த கூரை தகரெல்லாம், அந்த தூர தகரம் எல்லாம் பாயும் மேலால். அவ்வளோத்துக்கு எல்லாம் தூங்கி குதிச்சு என்ன செய்வாங்க? சூ, என்ன ஆராதனை அப்பா! ஆண்டவற்ற ஆராதனை இதுதான் ஆராதனை. அப்ப உங்களை பேக்காட்டுறாங்களோ இல்லையோ? பைபிள் சொல்லி கொடுத்தா என்ன மாதிரி கிடக்கும்? நித்திரை வரும், ரெண்டாவது கொட்டாவி வரும், மத்தானே மற்ற அலுப்பும் இருக்கும். எல்லாம் பெருமை வராதோ? உண்மையை சொன்னா கசப்பா இருக்கு. என்ன நாங்கள் மிகுந்த ஓத்திரத்திலிருந்து போய் தேவனுக்கு முன்பா யோசிச்சு பாருங்க, தேவனுக்கு முன்பாக நிக்க போறோம். இப்ப நாங்க கிறிஸ்துவுக்கு முன்னுக்கு நிக்கிறோமோ? இங்க தேவனுக்கு முன்பாக நிக்க போற நாங்கள் கிறிஸ்துவுக்கு முன் நிக்கிறோமோ? ஆராய்ந்து பாருங்க. என்ன நாங்கள் அங்க அவருக்கு முன்னால போய் நிக்க பாருங்க. எங்களுக்கு ஒரு விசேஷம். பழைய ஏற்பாடு தேவ மனிதர் மாதிரி நீங்க இருந்த நீங்களோ, நாங்க இருந்த நாங்களோ, தானியேலை மாதிரி ஜெபம் பண்ணினாங்களோ, அவர்களை மாதிரி நாங்கள் அடிபட்டோம். ஆபிரகாம் மாதிரி நாங்கள் இங்கே அலைஞ்சு திரிஞ்சுனாங்களோ, நடந்து திரிஞ்சாங்களே. இப்ப ரோட்டை பிடிச்சி கொக்கா கோலா குடிச்சு கொண்டு பழைய எருசலேம் நேரத்துல கொக்கோ கோலா குடிச்சு கொண்டு இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு மேல இப்படி தோல்ல வச்சு கொண்டு கொல்கத்தா மலைக்கு போயினமா கொக்கோ கோலா குடிச்சு கொண்டு ரோட்டெல்லாம் நல்லா அழகா இருக்கு, நல்ல நீட்டா கிடக்கு, பளிங்கன்னு கிடக்கு. அங்க போயினமா ஆண்டவர் அப்படி போனவர். அப்ப எல்லாம் யோசிச்சு பாருங்க அன்பானவர்கள். அப்ப நாங்கள் விசேஷித்தவர்களா இருக்கிறோம். முன்பு அவர்கள் அவ்வளவு பாடுபட்டார்கள். என்ன லோத்துல இருந்து கானான் தேசத்துக்கு போன்னு சொல்லி ஆபிரகாமுக்கு எந்த நாடுன்னு தெரியாது. அப்ப பொம்பளை எல்லாம் கிரீம் பூசினவியோ, சாராள் கிரீம் பூசினவாவோ, அப்ப ஏன் சாராளை கடத்தினவன்? பார்வோனையும் சாராளை கடத்தி கொண்டு போனார். ஏன் கடத்தி கொண்டு போனார்? அழகிய பாவல் என்னத்தை பூசினார்? இப்ப ஏன் பூசி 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 வெள்ளையாக்குறான்?
அப்ப உண்ட பேச்சு உங்களுக்கு ஆண்டவர் தந்த நிறம் தான் இது. இதை மாத்த ஆண்டவர் சொல்ல, எத்தியோப்பியன் தன் தோலை மாத்த கூடுமோ? கூடாதப்பா, நீங்க என்ன செஞ்சாலும் மாத்த இயலாது, வளாந்தான்.
மாத்தியாச்சு.
அப்ப வடையாக்களங்கள் சாராள் அழகுள்ளவள். அப்ப பார்வோன் அதுக்கு பிறகு ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் சொன்னார், கடத்தி கொண்டு போனார். ரெண்டாம் கட்டம் கடத்தி கொண்டு போறார் பார்வோன். கடத்தி கொண்டு சார் யாரு மெல்கேசை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கைகளான் ஆண்டவர் விடப்பட்டு சொல்றார். உடனே அவன் கொடுத்து போட்டு சொல்ற, என்னுடைய மனைவி என்று எனக்கு இவர் சொல்லவில்லை, தன்னுடைய சகோதரி என்று சொன்னார். அவனுக்கு உடனடியாக என்ன செய்றார்? 1000 வெள்ளி காசை கொடுத்து, 1000 வெள்ளி காசு வேண்டிதான் இந்த வெள்ளி காசை கொடுத்து சொன்னா உடனடியாக மொட்டாக்கு வண்டி போடணும். ஏன் மொட்டாக்கு போடணும்? அப்பயே சாராளை மொட்டாக்கு போடணும். ஈசானுடைய மகள், ஈசானுடைய மனைவியாக ரெபேக்காள் என்ன செய்கிறாள்? அங்கிருந்து ஈசாக்கு இறங்கி வர, இறங்கி ஒட்டகத்துல இருந்து இறங்கி மொட்டாக்கு போடுறாரு. ஏன்? கணம் பண்ணுது. மொட்டாக்கு வந்து முக்காடு, மொட்டாக்குன்னா முக்காடு போடுதல், கணம் பண்ணுதல். யாரை கணம் பண்றோம்? புருஷர்களை கணம் பண்றோம். புருஷர்கள் என்றது யாரு? கல்யாணம் கட்டினவர்கள். பைபிள்ல புருஷர் என்றால் யாரு? ஆண்கள்.
ஆண்கள்.
ஸ்திரீ என்றால் யாரு? பெண்கள். அப்ப புருஷர்களை கணம் பண்ணுதல், ஆண்களை கணம் பண்ணுதல், ஒழுங்கு கொடுக்கப்படுகிறது சபையில். அப்ப கவனிச்சு கொள்ளுங்கள். அப்ப மிகுந்த உபத்திரத்திலிருந்து யார் போறது? அவருக்கு முன்பாக எடுத்து சபை எடுத்துக் கொள்ளப்படுது. தான் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16, 17 வசனத்துல என்ன சொல்றார்? ஆண்டவர் மத்திய ஆகாயத்திலே வரும்பொழுது குறிச்சு கொள்ளுங்கள். ஆண்டவர் மத்திய ஆகாயத்திலே வரும்பொழுது என்ன செய்யப்படுகிறார்? நாங்கள் அவரை நோக்கி போவோம். இதுதான் ரகசிய எடுப்பு. ரகசிய வருகை என்று பைபிள்ல இல்லை. ஆனால் ரகசியமாக ஆண்டவர் என்ன செய்கிறார்? எங்களை எடுத்துக் கொள்ளுகிறார். அப்ப அந்த அவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக நாங்கள் நீங்க இதைத்தான் நாங்க 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51வது வசனம், நாங்கள் ஒரு இமைப்பொழுதுல என்ன செய்யப்படுவோம்? எங்களோட பஸ் எத்தனை மணி நேரம், எவ்வளவு நேரத்துல நிற்கும்? ஒரு நிமிஷம் வரைக்கும் தான் நிற்கும். ஏன் நாங்க ஒரு நிமிஷம், ஏன் ஆண்டவர் எங்களை மர்வமாக்கி கொண்டு வர்றார் என்று என்னத்துக்காக இருக்கும் நீங்க என்ன யோசிக்கிறீர்கள்? ஆண்டவர் எங்களை மர்வமாக்கி கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? மர்வமாக்கி கொண்டு போவதற்கு என்ன காரணம்? காரணத்தை சொல்லுங்க அவரால் தெரிஞ்சால். என்னத்துக்காக கொண்டு வரோம்? சரி, கணக்கா வேண்டாம். உங்களோட வீட்டுக்காரர், இப்போ எங்களோட வீட்டுக்காரரை கேளுங்க, உங்களோட இப்போ மீரா கேளுங்க பாப்போம். எங்களோட மீரா, எங்களோட மனைவியை கேளுங்க. கண்ணன் பரலோகம் போவார் உண்டு. அவரோ அவர் போவாரோ? அவர் செய்கிற கூத்து எனக்கு இல்லை தெரியும். கண்டிப்பா அவ என்ன சொல்லுவா? என்ன சொல்லுவா அவ? ஆ, உங்களும் சொல்லுவா. இப்போ நீங்க அவா கேளுங்க, கண்ணன் பரலோகம் போவாரோ உண்டு கேளுங்க. கேட்டாப்ப அவ என்ன சொல்லுவா? இவரோ இவர் நல்லா போவார் இவர் கண்டிப்பா என்ன சொல்லுவா? எங்கள் மீது குற்றச்சாட்டு. இப்ப நான் சொல்றேன், இப்ப நீங்க என்ன கேட்டா அவன் அவாவோ அவ பொதுல இருக்கிறான் சும்மா அப்படியே பரிசுத்த குஞ்சு மாதிரி இருப்பா தானே. அப்ப மிச்ச காரியம் எனக்கு எல்லோ தெரியும். அப்ப குடும்பத்துக்குள்ளேயே மனுஷன் பரலோகம் போவான்ன்றது மனைவிக்கும் தெரியாது, மனைவிக்கு தெரியாது. என் மனைவியும் குற்றம் சாட்டுவா. கணவன் பரலோகம் போவா, சாரி மனைவி பரலோகம் போவான்றது கணவன் என்ன செய்வார்? குற்றம் சாட்டுவார். அப்ப இது ரெண்டும் குற்றம் சாட்டு. அப்ப அவருடைய ஆர்டர் வர இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவன் யாரு? அவர். அப்ப அவர் தான் மற்ற மனுஷர்கள் முகத்தை பார்ப்பார்கள். அவர் என்ன செய்வார்? இருதயத்தை பார்க்கிறார். அப்ப அவர் இருதயத்தை பார்க்கிறவர் நீங்கள் குற்றம் சாட்டப்பட தனக்கு இஷ்டமான அவருக்கு தெரியும் யார் யார் என்ன செய்கிறீர்கள். அவர் என்ன செய்வார்? டக்குன்னு உங்களை பிடிச்சி மர்மமாக்கி விட்டுருவார். இப்ப உங்களை மர்மமாக்கினா தெரியுமோ? சரியா? நீங்க பாப்பீங்க, இங்க வந்தால் கடைக்கு போனதால் தண்ணி மல்லி கொண்டு சாமானம் வேண்ட போனால் ஆளை காண இல்லை. அவர் போட்டார். எங்க போட்டார்? அவர் இப்ப அங்க ஆர்டர் எடுத்துக்கொண்டார். இப்ப நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம், இங்க நான் காண இல்லை, என்ன பாட்டு பரலோகம். அப்ப என்ன செய்யும்? முழுக்களையும் எடுத்துக்கொண்டு விட்டோம். விமானத்துல போனார்கள். இப்ப ஒரு பைலட் வந்து விமானம் ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொன்னால் அவர் கிறிஸ்துவுடைய பிள்ளை விசுவாசி என்று சொன்னால் அவர் போடுவார். இப்ப பிளைட் எங்க போகும்? கடலுக்கு மேலால் ஓடிக்கொண்டிருந்தா பிளைட் இப்ப எங்க போகும்? உள்ள போக வேண்டிய கடலுக்குள்ள. ஏன்னா கட்டடத்துக்கால போய் கொண்டிருக்கல, நகரங்களுக்கால போய் கொண்டிருக்கல, உள்ள வண்டியா நெறிஞ்சு கடைசி காலத்திற்கு யோசிச்சு பாருங்க. அந்த அப்படி பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு உலகம் என்ன மாதிரி போகும். அப்ப இதைத்தான் அன்பானவர்களுக்கு கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கள்ள உபதேசங்கள் பைபிள்ல இருக்கணும். வார்த்தை யார் சொன்னாலும் அது பைபிள்ல இருக்கு.